நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இப்போ நாங்கள் வெள்ளையங்கிரி போக போகிறோம். வெள்ளையங்கிரிக்கு போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் தயாராகணும். நாங்கள் தயாராகிறதுக்கு இளநீ சாப்பிடணும். இளநீ சாப்பிட்றது ரெடி ஆகிட்டார் மச்சான். இதோ இளநீ சாப்பிட போகிறார். இளநீ மச்சான் சாப்பிட்டாரு. சாப்பிட்டு முடித்தோடனே மலை ஏற ஆரம்பிச்சாச்சு. இந்த மலை ஏற போகிறோம். இந்த வருஷத்தில் மட்டுமே மொத்தம் அஞ்சு ஆறு பேர்கிட்ட உயிரிழந்திருக்காங்க. நுரையீரல் ஹார்ட் சம்மந்தமாக உள்ளவங்க மலையை தவிர்க்கவும். இப்போ நாங்கள் மலை போயிட்டுருக்கோம். மலையில் மேலே உச்சிக்கு போயிட்டுருக்கோம். இப்போது ஏதோ பக்கமாக வந்து நெருங்கியாச்சு. நம்ம கடைசியாக
மலைகளின் அழகிய பிரமிப்பை பாருங்க. நீங்கள் கடைசியாக தான் வந்து சேர்ந்தார் நம்ம விநாயக் விநாயக் மகாதேவ்.
இதோ பாருங்கள், சூப்பர் சூப்பர் சூப்பர். போயாச்சு, நெருக்கியாச்சு. ஆறாவது மலை, ஏழாவது மலைக்கு தொட்டு ஏழாவது மலையில் ஏறி நிற்கிறோம் நம்ம இப்போதைக்கு. திரும்ப நம்ம இறங்க போகிறோம். இறங்குறதுக்கு டைம் ஆயிடுச்சு. நைட்டு ஒம்பது மணி ஆயிடுச்சு. நைட்டு ஒம்பது மணிக்கு கீழே இறங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னென்னா மக்கள் அதிகமாக வந்துட்டாங்க. நம்மளால் ஒன்றும் பண்ண முடியலை. இறங்குறதுக்கே ரொம்ப சிரமம். நைட்டு ரொம்ப நெரிசலாக போகிறாங்க. எப்படி தான் ஏறுறாங்கன்னு தெரியலை. நாங்கள் பகலில் போனதுனால நல்லா ஃப்ரீயாக போயிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் வெயில் தாக்கம் தான் அதிகமாக இருந்துச்சு. பரவாயில்லை, இருந்தாலும் நைட்டு போகிறது நெ அதிகமான மக்கள்னால கொஞ்சம் பரவாயில்லன்னு தோணுது. ஓகே பாய்ஸ், நம்மளோட N P M group அனைவரும் எல்லாரும் பத்திரமா இருங்க. ஈஸியாக நீங்கள் முடிஞ்சால், உங்களால் முடிஞ்சால் நீங்களும் போயிட்டு வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம கோயிலை போய் தரிசிச்சாச்சு. அந்த சிவனை நம்ம பார்த்தாச்சு. Love it's God, love you all.
இங்கேருந்து வந்திருக்கோம், கடலுக்கு போகிறோம். இந்த கோயில் தாங்க. Hello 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 hello.
தம்பி என்று சொல்லாடே மகனே.